நண்பர்களே, டிசம்பர் பதினாலு மணமேல்குடி ஏரியா நிலை தண்ணி ஓடிக்கிட்டே தான் இருக்கு. இங்கே பாருங்க, கோயிலுக்கு பக்கத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு தண்ணி. இது வந்து சந்தைப்பேட்டைக்கு அடுத்து, சந்தைப்பேட்டையை தாண்டி உள்ள இடம். அப்படியே போனால் சந்தைப்பேட்டை வரும். பாருங்க, தண்ணி போய்கிட்டே இருக்கு. வடக்கு மாம்பண்ணம் போகிற பாதை. இப்போ நம்ம வடக்கு மாம்பண்ணம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வடக்கு மாம்பண்ணம் வந்து நேற்றே தண்ணி ஃபுல்லாக பாதையே மறைச்சிடுச்சின்னு சொல்லி சொன்னாங்க. அதான் சரி அப்படியே வடக்கு மாம்பண்ணம் போகலான்னு நட கடந்து போயிட்டு இருக்கு. இந்த பாருங்க, தண்ணி அப்படியே போகுது. எல்லாம் எங்கே போகுது? எல்லாம் போகுது, அப்படியே போகுது, அப்படியே எல்லாம் போய் வந்து கோடிக்கரை செல்ற பாதை அந்த சைடு இருக்கு. இப்போ நம்ம வடக்கு மாம்பண்ணம் பாதையில் போகிறோம். தண்ணி பாருங்க, வீடுகள் ஃபுல்லாக தண்ணி, இந்த சைடு ஃபுல்லாக தண்ணி தான். தண்ணி ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. எல்லாமே இப்போ கடலுக்கு தான் போகுது. இங்கே பாருங்க, தண்ணி பாருங்க, உள்ள தோப்பு ஃபுல்லாக தண்ணியில் மிதக்குது. இதெல்லாம் பள்ளமான ஏரியாங்கிறனால தண்ணியில் மிதக்குது. இப்போ நம்ம வந்து வடக்கு மாவட்டம் போயிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, ஏரியா ஃபுல்லாக தண்ணி தான், ஃபுல்லாக ஃபுல்லாக தண்ணி. இங்க பாருங்க தண்ணி, வீடுகள் எல்லாம் தண்ணி இருக்கு. அந்த அளவுக்கு பயங்கரமான மழை பெஞ்சிருக்கு. இன்னும் மழை பெய்யுதுன்னு சொல்கிறாங்க. காலையில் பேஞ்ச மழை இப்போ தான் விட்டுருக்கு. மக்கள்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. இப்போ நம்ம வந்து வடக்குமாபட்டினம் போகிறோம். வடக்குமாபட்டினம் பாதை இது.
இது வந்து இறால் பண்ண பாதை. தண்ணி பல பக்கத்து வருதுங்க. எங்கிட்டு வருது எங்கிட்டுன்னு சொல்ல முடியலை, அந்த அளவுக்கு தண்ணி. இப்போ நம்ம வடக்குமாவனம் போயிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, என்ட்ரன்ஸே பயங்கரமான தண்ணியாக இருக்குது. தண்ணி இங்கிட்டேருந்து வருது. ஃபுல்லாக தண்ணி தான். ஆஜியாரெல்லாம் தண்ணியில தான் வர்றாங்க. பாதையே இல்லையா? பாதி வண்டி உள்ளே போச்சுங்க. இல்லை இல்லை அது ஃபுல்லாக ஃபுல்லாக தண்ணி இல்லை, தண்ணிக்குள்ளே போகிறாங்க. நண்பர்களே, தண்ணி ஃபுல்லாக தண்ணி தான், கடல் மாதிரி இருக்குது பாதை. இங்கே பாருங்க நண்பர்களே.
தெக்கராமன் கோயில், தெக்கராமன் கோயில், தெக்கராமன் கோயில்.
ஆ புரியல. தெக்கரம்மன் கோயிலா? தெக்கரம்மன் கோயில் பாதை. இந்த பாதை ஃபுல்லாக தண்ணி இருக்கு, வந்து வடிஞ்சிக்கிட்டு இருக்கு. மோட்ரு வச்சு இறச்சிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, பனி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா இயற்கைக்கு முன்னாடி எதுவும் செய்ய முடியாது. இப்போ நம்ம அடுத்து வந்து வெள்ளாத்தாம் பாலத்தில் தண்ணி எப்படி போயிட்டு இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது வந்து அக்ராஹரம் நண்பர்களே. எங்கன்னா தாலுகா ஆஃபீஸுக்கு பின்னாடி, அந்த தாலுகா ஆஃபீஸ்லேயே அந்த லைனில் நேராக வந்தோம்னா பின்னாடி அக்ராஹரம் ரோடு ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து மணமேல்குடி வெள்ளாத்தம் பாலத்து சைடு போகிறோம். அங்கிட்டலாம் எப்படி இருக்குது, பாலத்தில் தண்ணி எவ்வளோ ஓடிக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். தூறல் வேறு போட ஆரம்பிச்சிருச்சு. நிலைமையில இருக்கு. மக்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வழக்கமாக பண்ணோம்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. ஏன்னா வண்டியை வந்து ஓட்ட பயப்படுறாங்க. ஏன்னா உள்ளக்க தண்ணி போச்சுன்னா உள்ளதும் போயிடும்ல. நடந்து வந்து ஜாமான் வாங்கிட்டு போகிறாங்க மணமேல்குடிக்கு அங்கேருந்து வந்து. இது வந்து நம்ம அக்ரஹாரம் ரோடு. பல பக்கெட்டு தண்ணி வந்துட்டு தாங்க இருக்கு. இது பாருங்க தண்ணி ஃபுல்லாக சரியா உள்ள தண்ணி தான். மணமைக்குள்ள வேலைகள் நடக்குது, பாராட்டணும். இப்போ நம்ம வந்து சீனிவாசா டிவிஎஸ் மோட்டார்ஸ் தாண்டி வரோம். அதுக்கு முன்னாடி ஒரு பாலம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாலம் வெள்ளத்தம்பாலம் வர போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரில.
செல்லு தான் நான் போகணும். பாருங்க நண்பர்களே, தண்ணி ஃபுல்லாக ஓடுது. ஃபுல்லாக தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்க நண்பர்களே. எல்லாம் கடலுக்கு தான் போகுது. இதை தேக்கி வைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை இங்கே. தண்ணி அந்த அளவுக்கு வேகம் வர வேகமாலாம் வரல, ரொம்ப நார்மலாக போயிட்டுருக்கு. முன்னாடியே வந்துச்சு ஒரு தடவை சரியான வேகம். இந்த ஏரியா எல்லாமே காலி. இந்த பாலத்தை யாராலையும் மறக்க முடியாது. இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க எல்லாருக்குமே இந்த பாலம் ஞாபகம் இருக்கும். தண்ணி பாருங்கள் எவ்வளோ போகுதுன்னு. இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலுக்கிட்ட வந்திருக்கோம். இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதான் நான் படித்த ஸ்கூலுங்க. இங்கேயும் தண்ணி ஓரளவுக்கு கட்டியிருக்கு. சும்மா எப்பவும் இல்லை மாதிரி. ஏன்னா இந்த தோட்டம் செடிகளில் மட்டும் தண்ணியாக இருக்குது. உள்ளக்கெல்லாம் அந்த சைடெல்லாம் இல்லை, கம்மி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். உள்ளே லாக் பண்ணியிருக்கு, உள்ளே போக முடியலை. இதான் நான் படித்த ஸ்கூலு. எல்லாம் ஒரு காலம், மறக்க முடியாத ஒரு காலம். இந்த மாதிரி ஜாகிரா மரமிலுக்கு அருகில் எஸ்கே சுல்தான் காம்ப்ளெக்ஸுக்கு பின்னாடி. இங்கே பாருங்கள் தண்ணி ஃபுல்லாக. இது நம்ம ஏரியா. இது எப்படி கிடக்கு பாருங்க. ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக தண்ணி, ஃபுல்லாகவே தண்ணி, குளம் மாதிரி கிடக்கு. இந்த பாதையில் லாஸ்ட் எண்டு அந்த தாண்டி போயிட்டுருக்கு. போக பாதை இல்லை இங்கே. இப்போ அந்த சைடு வெட்டிக்கிட்டு இருக்காங்க ஜெயசுரா ஆர்ச்சி கிட்ட. அங்கிட்டு தண்ணிலாம் போயிடுச்சுன்னா இதுவும் கொஞ்சம் வடிய வாய்ப்பு இருக்குது. இது மெயின் ரோடு. குளமெல்லாம் நிறைஞ்சிருச்சுங்க. இப்போ அங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்குது ஜெயசுரா ஆர்ச்சி கிட்ட. ஏன்னா அங்கே தண்ணி ஓரளவுக்கு வேகமாக போயிடுச்சுன்னா இங்கே தண்ணிலாம் இறங்கிடும். இவருங்க ஜெயசுரா ஆர்ச்சி, ஆர்ச்சிக்கு போகிற பாதை இது. ஃபுல்லாக லாஸ்ட் வரையும் தான் கிடக்கு. ரூமில் உடைக்கிறாங்க, வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக அடைச்சிக்கிடுச்சு, ஃபுல்லாக தண்ணி.
ரேஷன் கடையெல்லாம் உள்ளே தான் இருக்குது. அது ஃபுல்லாக தண்ணி தான். கூட்டுறவு வங்கி எல்லாம் தண்ணி ஃபுல்லாக எல்லாம் முடங்கி கிடக்கு. இங்கே உள்ள தூம்பெல்லாம் தூக்கிட்டு இப்போ டேரெக்டாக உடச்சி விட்டாங்க. வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, பரவாயில்ல. மணமைக்குள்ளே பல பக்கட்டும் வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. தண்ணி போகிறதுக்குள்ளே வேலைப்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், உடச்சிக்கிட்டு இருக்காங்க. ஜேசு ஆர்ச் பக்கத்துலேருந்து அந்த சைடு ஃபுல்லாக தோன்றுறாங்க. அங்கே தூம்பெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ டேரெக்டாக உடச்சி விட்றாங்க. இது நேற்றுலேருந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குங்க. தூம்புல் வழியாக விட்டாங்க. தண்ணி போகிறது அந்தளவுக்கு போகலை. ஆனால் தண்ணி நிறையா இருக்கிறனால இப்போ டேரெக்டாக நோண்டுற மாதிரி போச்சு. நம்ம அடுத்தது வந்து ammapattinam போகிறோம். ammapattinam எப்படி இருக்குது என்னங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இப்போ நம்ம அம்மாப்பட்டினத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஜெகன் ஹாஸ்பிட்டலு சைடெல்லாம் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு சைட்லாம். இது வந்து தூங்காலை ஆர்ச். இது எப்படி இங்கே ஒரு பாலம் இருக்குது, இதையும் பார்த்துட்டு அப்படியே போயிடும். பள்ளிவாசல் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. தண்ணி இங்கேயும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு பாருங்க. இது வந்து ஆவுடையார்பட்டினம் செல்லக்கூடிய பாதை. உஸ்லாங்காடு ஆவுடையார்பட்டினம். குளமெல்லாம் நிறைஞ்சிருச்சு, ஃபுல்லாக ஆயிடுச்சு, எல்லா குளமும் நிறைஞ்சிருச்சு.
குளிக்கிற
ம் பாவம். ம் கால் இதாகிடுச்சு. இது பாருங்க, ஃபுல்லாகிருச்சு இந்த ஏரியாலாம். அதெல்லாம் வயக்காடு, வயக்காடுலாம் நிறைஞ்சிருச்சு ஃபுல்லாக. இதோட திருப்பிடும் உஸ்லாங்காட்டு பாலம். தண்ணி எப்படி போகுது பாருங்க. இது அப்படியே ஆவுடையாப்பட்டினத்துக்கு பின்னாடி போகுது, போய் அப்படியே கடலில் போய் சேர்ந்துடும். தண்ணி ரெண்டு ரெண்டு சைடும் வருது. மேற்க பார்த்த மாதிரி வருது. இந்த சைடு என்னது புசு புத்தியங்குடுப்பு அந்த ஒத்தடி பாதையிலேருந்து தண்ணி வருது.
வடக்கேன்னு தெற்க.
ஆமாம், தெற்கேருந்து. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம அடுத்தது அம்மாப்பட்டினம் போகிறோம். இது வந்து உஸ்லாங்காடு ஆர்ச்சி உள்ளே வந்து ஆவுடையாப்பட்டினத்துக்கு முன்னாடி உள்ள பாதை. உஸ்லாங்காட்டில் நிற்கிறோம். உஸ்லாங்காட்டு பாலம் இது. நெக்ஸ்ட்டு அம்மாப்பட்டினத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். ammapattinam petrol bunk வரப்போகுது. ஃபுல்லாக எல்லாம் எல்லாம் வயக்காடு தானே, ஃபுல்லாக தண்ணி உள்ளே இருக்கு.
தண்ணி பல பக்கெட்டு ஓடுதுங்க. தெருவுக்குள்ளெல்லாம் போக முடியாது போல. இங்கே பாருங்க, ammapattinam வடக்கு தெரு பஸ் ஸ்டாண்டு. இங்கிட்டு விடுங்களேன், செட்டியே விட்டுரும். நேராக போங்க, நேராக போங்க, போயிடலாமா? ammapattinam தெற்கு தெரு ஃபுல்லாக பாருங்க, பாதை ஃபுல்லாக எல்லாமே தண்ணி. நம்ம எங்கே இருந்து வருதுன்னே தெரியல. மீன் வந்துடுறேன். இங்கே ஸ்லோவாக போங்க. தண்ணி எவ்வளோ வேகத்தில் போகுது பாருங்க, எல்லாம் கடலுக்கு போகுது. இப்போ ஆதிப்பட்டினம் போகிறோம். இப்போ அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கெல்லாம் பாருங்க, தெருவுக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. எல்லா தெருவும் தண்ணி. லைட் இந்த பாலத்தில் விடுங்க வண்டியை. ஆமாம் ஆமாம், இந்த சைட்லேயும் தண்ணி வருது. அப்படியே வந்து இந்த பாலத்துக்கு கீழே தண்ணி போகுது. ரெண்டு சைடு ரெண்டு மத சைடுலையும் போகுது. இப்படி போகும். ஏதோ இந்த மாதிரி பாலங்கள்லாம் கட்டி வச்சதுனால ஏதோ தண்ணி கடலுக்கு போகுது, இல்லைன்னா ஊருக்குள்ளே தான் போகும். இங்கே பாருங்க நண்பர்களே, ஃபுல்லாக தண்ணி.
அப்படியே விடுங்க, போயிடலாமா?
தெரியல, போனதில்லை.
அப்படியே விடுங்க, போயிடலாம் போயிடலாம். இல்லை இப்படி திருப்பிடுமா? ஏற்றிடலாம்ல?
ஏற்றினா ஏற்றலாம்.
ஏற்றிடுங்க. இப்போ இது வந்து ஆதிப்பட்டினம் பாலம். லைட் ஹவுஸ் இருக்கா? அதில் பாலத்தில் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக தண்ணி வந்துகிட்டு இருக்கு.
ஆ
ம் அப்படியே நேரம் லைட் ஹவுஸ். குளம் நிறைஞ்சிருச்சா? ரொம்ப நாள் குளம் நிறையாம இருந்துச்சு, ஓரளவுக்கு குளம் நிறைஞ்சிருச்சு. ஆதிப்பட்டினம் எல்லாம் அரிச்சிட்டு போச்சு. கடல் அமைதியாக இருக்குது.
தண்ணி போயிட்டு இருக்க கடலுக்கிட்ட போக முடியாது.
இவ்வளோ உள்வாங்கிட்டு இருக்கு, எல்லா தண்ணியுமே உள்வாங்கிட்டு இருக்கு.
கடலுக்கிட்ட போய் எடுக்கணுமா?
இல்லை செக் போஸ்ட் ஆதிப்பட்டினம் தாண்டி பாலம். இது தண்ணி எவ்வளோ வேகமாக வரும்னு தெரில. தண்ணி வேகமாக தான் வருது. வா ஆமாம், இங்கே எந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை, இறைவனுடைய கருணை இல்லை. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து எம்எஸ்ஆர் நகர் போகிறோம். வாங்க அப்போ எம்எஸ்ஆர் நகர் வெச்சூர் ரோடு. இது ரஹமத் நகரா? வெச்சூர் பாதை. எல்லாம் வயல் ப வயல் பகுதி, தண்ணி இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. எம்எஸ்ஆர் நகர் வந்துட்டோம். இதுக்குள்ள விடுங்க, ஃபுல்லாக தண்ணி இருக்கு.
பள்ளம் மேடெல்லாம் தெரியாதுக்கா.
அப்படியே போயிருங்க, அப்படியே போங்க, இப்படி இப்படி போங்க.
ஃபுல்லாக தண்ணி குளம் தாங்க, குளம் மாதிரி, சும்மாவே குளம் மாதிரி இருக்கும் இந்த இடம். ஒரு
ஆக்சுவலாக வந்துடக்கூடாது. சரிதானே?
ஆமாம் ஆமாம், தண்ணி இங்கே வந்துக்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக தண்ணி. சரி போயிடலாம், போயிருங்க, பார்த்துருங்க.
இல்லை தடை தெரியுது, தலா போய்.
தண்ணியெல்லாம் எங்கே போகுதுன்னு தெரியலையே. வீடு கல்லுனால உருட்டுதோ?
ஆ அங்கிட்டு போகக்கூடாது.
அதான் கொஞ்சம் அப்புறம் நடந்து பார்த்துருவோமா?
ம் நடந்து பார்த்துட்டு வந்துடும்.
நான் ஒரு ஆள் இறங்கினா கூட போயிடலாம். நீ அப்படியே ஓட்டுங்க போ. ஃபுல்லாக தண்ணி அங்கெல்லாம் கம்மா இருக்குது அந்த சைடெலாம். இப்போ இந்த சைடு வந்து அப்படியே எஸ்எம்எஸ் நகர் சொல்லி வருவாங்க, அங்கிட்டு வரலாம். ஆனால் எஸ்எம்எஸ் சைடு வர வந்து அப்படியே அந்த சைடு மெயின் ரோடு வழியாக வர முடியாது. ஏன்னா அங்கிட்டு ஃபுல்லாக தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம இந்த சைடு தான் திருப்பி திரும்பி வந்துடுறோம். இப்போ அந்த சைடு பள்ளியாசல் வழியாக மெயின் ரோட்டு வழியாக வந்து அப்படியே உங்களுக்கு வீடியோ நான் காட்டுறேன், அந்த சைடு தண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லி. தண்ணி ஓட்டம் தான், கல் இழுக்கு இழுக்கு. வேணா இறங்கிக்கிடவா?
ஒன் சைடாக உட்காந்துருக்கீங்கள,
ஆ ஃபுல்லாக தண்ணி.
டபுள் சைடு போட்டு சமமாக வந்துடும். ஒன் சைடாக இருக்கும்போது ஒன் சைடாக இதாகும்.
இந்த சைடு தான் ரொம்ப தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கேன்.
நான் மேலே
இதுதான் மெயின் இது போல இருக்குது பாதை, தண்ணி வர்றதுக்குள்ள பாதை.
பெரிய வாய்க்கால் இருக்கு.
ஓஹோ,
போனால் வாய்க்கால் தெரியும்.
ஃபுல்லாக தண்ணி போயிடுவாங்க. இப்படியே விட்ருங்க நீங்கள்.
ஒரு பக்கம் ஆழமா இருக்குன்னு ஏறி வந்தா அவர் தாண்டுவாருன்னு பார்க்குறான், தாண்டவே மாட்டேங்கிறாரு.
தண்ணி இங்கிட்டலாம் வருது, லெஃப்டில் விடுங்க.
இல்லையா?
ம்,
சரி வர முடியாத அதில் அப்படின்னா இங்கே கால்நடையே முட்டிக்க போகுதா? என்ன வண்டியா போனேன்?
சும்மா போகிற வரையும் லேசாக போங்க, அப்புறம் எடுத்துக்கிறோம்.
இது வந்து மைத்தாங்கரை, தெற்கு தெருவு மைத்தாங்கரை போகிற ஜமாத்து பில்டிங்கெல்லாம் இருக்குல்ல, அந்த பகுதி இது. இந்த சைடு அது வரையும் தான் போகலாம். அதுக்கப்புறம் அங்கிட்டு ஃபுல்லாக தண்ணி இருக்குது, ஃபோர்ஸாக இருக்குது தண்ணி. எல்லாம் பாருங்கள் தண்ணி. கியா ஹே சைக்கிளுக்கு பாதுகாப்பு தான் போ. இஸ்லாம் தம்பி நல்லா இருக்கியா? இஸ்லாம் மச்சான் என்ன செய்ய, எப்படி போயிட்டுருக்கு?
தண்ணி அப்புறம் வண்டி எங்கிட்ட?
வந்துட்டு அங்கிட்டு வர முடியாதுன்றாப்புல, தண்ணி ரொம்ப இருக்குது அந்த சைடு அப்படின்னு. இப்போ இந்த தண்ணி தான் அங்கே வர்றதா?
ஆமாம்,
எங்கிட்டு அந்த எஸ்ஆர்எம் வீட்டு சைடு.
இந்த சைடு ஃபுல்லாக. ஆமாம்,
ம் இப்போ நீ ஏன் நிற்கிறீங்க?
இதான் பார்க்க போயிருக்கேன். நேற்று இங்கிட்டு தான் குளிக்க போனோம்.
ஃபுல்லாக லாஸ்ட்டு எவ்வளோ எவ்வளோ வரைக்கும் தண்ணி இருக்குது அங்கிட்டு?
கூட வரைக்கும்
இல்லை லாஸ்ட் எது வரையும்? எஸ்எம்எஸ் நகர் வரையுமா?
அவ்வளோதான். அதோட முடிஞ்சு. அந்த நிற்கிறாள் ஒரு ஆம்பளை, அதோட முடிஞ்சு.
ஆ ஆ
ஆழம் கம்மியாயிரும்.
ஓ, தண்ணி நிறையா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், அம்மா அம்மா வளைஞ்சிருக்கா.
ரேஷன் கடையெல்லாம் தண்ணி. இது பள்ளியாசலுக்கு போகிற பாதை ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இப்போ ammapattinam வைத்தலா பஜார் வழியாக பாதையில் போகிறோம். அப்படியே சுனாமி நகர்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காண்டி. எல்லாம் தண்ணி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஃபுல்லாக தண்ணி ஓடுதுங்க. இங்கேயே ஒரு தூம்பு ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ சுனாமி நகருக்கு நம்ம போகிறோம். ஈரமாக தான் இருக்குது எல்லாமே. சுனாமி நகர்னு சொல்லுவோம்ல, பரக்கத் நகரை மாற்றியாச்சு. இப்போ பரக்கத் நகருக்கு தான் போயிட்டுருக்குறோம். பரக்கத் நகர் தண்ணி அந்த அளவுக்கு இங்கே ஓட்டம்லாம் இல்லை, எல்லாம் அந்த சைடே வடியுதுன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு இங்கே அந்த அளவுக்கு பெரிய தண்ணி ஓட்டங்கள் இல்லை, இவ்வளோ தான் ஓடுது. அதனால் ஒரு பிரச்சனை இல்லை. இங்கே தண்ணி அங்கங்கே தேங்கி இருக்குங்க, அவ்வளோதாங்க. ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருக்குது. இவ்வளோதான் தண்ணி போதும், நிப்பாட்டி அவ்வளோதான்.
சுனாமி நகர். இங்கே அந்த அளவுக்கு தண்ணி வேகம் இல்லை, ஓரளவு கம்மியாக தான் போயிட்டுருக்கு. பரவாயில்ல. எல்லா மக்களையும் இறைவன் காப்பாற்றணும், எல்லாருடைய இல்லங்களையும் பாதுகாக்கணும், எல்லாருடைய கடை வளங்கள் அனைத்தையுமே இறைவன் பாதுகாக்கணும். எல்லாம் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அப்படியே கடலுக்கு தான் எல்லாம் போகுது இந்த தண்ணி. ஓகே நண்பர்களே, இன்ஷா அல்லாஹ் வேறு முடிஞ்ச அளவுக்கு நான் காட்டியிருக்கிறேன், நான் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கிறேங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
சரி.
எவ்வளோ உள்ளுங்க. இது வந்து ஒத்தடி பாதை, ஜெகன் ஆஸ்பத்திரிக்கு ஆப்போசிட்டில் ஒத்தியங்குடியிருப்புக்கு போகிற பாதை, ஒத்தடி பாதைன்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள் தண்ணியை, இங்கேருந்து வந்து ஃபுல்லாக வர தண்ணி ஃபுல்லாக இதெல்லாம் லீக் இதாகுது, தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. இது எல்லாம் அந்த உசிலாங்காட்டு பாலத்து வழியாக போகுது, போய் அப்படியே கடலில் போய் ஜாயிண்ட் ஆகுது. மழை ஓரளவு நின்றதுனால பெருசாக தெரியலை. எல்லாம் ஐயா நல்லா இருக்கீங்களா? நல்லா போகுது. ஏதோ இஷ்டத்துக்கு போயிட்டுருக்கேன். பல பக்கத்து தலைப்பாணி. இதுதான் பாதைன்னு இல்லை, எங்கிட்டலாம் கேப்பு கிடைக்குதோ அங்கிட்டலாம் போயிட்டுருக்கு.
இப்போ பாதையெல்லாம் கரெக்டாக தான் அது போகுது.
பாதையை அடைச்சிட்டாங்கங்கிறீங்களா?
என்னோட பாதையெல்லாம் நம்ம லாக் பண்ணதுனால.
அது மாதிரி இந்த குளம் நிறைஞ்சி தண்ணி வருது. ஓகே நண்பர்களே, ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ காமிச்சிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.